சிறந்த மதம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறது யாருக்கும் பிரச்சனை ஏற்படுத்தாது. பொதுவாக ஒரு இதை சொல்லிட்டு போறதுல யாருக்கும் பிரச்சனை ஏற்படுத்தாது. ஆனால் மற்றொரு மதத்தை இழிவு செய்து பேசும் பொழுது அது வந்து தேவையற்ற ஒரு விதண்டாவாதம். அந்த விதண்டாவாதத்தை இவர் செய்திருக்கிறார். அதனால் அவர் கைது செய்யப்பட்டது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
இஸ்லாமியர்கள் தமிழர்கள் இல்லை, அவர்களை ஏன் பாரிசாலன் ஆதரிக்கிறார் என்று சிலர் கூறுகிறார்கள். அவர்களுக்கு உங்களின் பதில் என்ன?
இல்லை, இது ஒரு வரலாற்று புரிதல் இல்லாத ஒரு சமூகமாகவே தமிழ் சமூகம் இன்னைக்கு உருவாகிருச்சு. அதனால இந்த RSS காரங்க, இந்த பிஜேபி காரங்கெல்லாம் வந்து ரொம்ப சுலபமாக இவர்களை மடைமாற்றி விடுகிறார்கள். உடனே உடனே என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்கள்லாம் வந்தவர்கள், இஸ்லாமியர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படையெடுத்து இந்தியாவுக்குள்ள வந்தவங்க, அவங்கள வந்து மட்டும் நீங்க எப்படி ஆதரிக்கிறீங்க? நீங்க தெலுங்கு படையெடுப்புக்கெல்லாம் எதிராக இருக்கீங்க, இஸ்லாமியனும் படையெடுத்து வந்தவன் தானே, அப்ப இஸ்லாமியனுக்கு எப்படி நீங்க ஆதரவா இருக்க முடியும்? இஸ்லாமியரை மட்டும் தமிழர்னு ஏத்துக்கிறீங்க, இங்க விஜயநகர பேரரசுல வந்தவன் எல்லாத்தையும் நீங்க வந்து தெலுங்கரு அது இது கன்னடர்லாம் சொல்லிட்டு பிரிச்சு பாக்குறீங்க, ஆனா இஸ்லாமியரை போய் தமிழருங்கிறீங்க, எப்படி சாத்தியம்? இந்த கேள்வி என்னன்னு தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது. நம்ம எத்தனையோ முறை பதில் சொல்லிட்டேன். இங்க இஸ்லாமிய படையெடுப்புங்கிறது இங்க மிக தவறா ஒரு மாதிரி இந்த மேலோட்டமான ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் புரியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேரளாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வரலாறு வேறு, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோட வரலாறு வேறு. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையானவர்கள் படையெடுத்து வந்தவர்கள். படையெடுத்து அப்படியே படையெடுத்து ஒவ்வொரு பகுதியாக கைப்பற்றி ஆட்சி செய்து அங்கே கொஞ்சம் கன்வர்ஷன் நடக்கும், அங்கே ஆட்சி செய்து அப்படி அப்படி அப்படியே அப்படி அப்படி அப்படியே இந்தியா முழுக்க பரவுகிறார்கள், வட இந்தியா முழுக்க பரவுகிறார்கள். இதெல்லாம் ரொம்ப பிற்காலத்துல. இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 14ஆம் நூற்றாண்டு 13ஆம் நூற்றாண்டுக்கு அந்த காலகட்டத்தில் தான் இஸ்லாமிய படையெடுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்குது வட இந்தியாவில். அப்புறம் 16ஆம் நூற்றாண்டு 17ஆம் நூற்றாண்டு காலகட்டங்களெல்லாம் இந்த இஸ்லாமியர்கள் அங்கங்க அரசர்களா அங்கங்க அரசர்களா வாழ்றாங்க, பெரிய அரசுகளாகவும் இருக்கிறார்கள், முகலாய பேரரசுலாம் இருந்திருக்குது. அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன அரசுகளாகவும் குறுநில மன்னர்களாகவும் அப்படி அப்படி அப்படியே தொடர்கிறார்கள், நவாபுகள் இருக்கிறார்கள். இவங்கள் எல்லாம் வடக்கிலிருந்து படையெடுத்து வந்தவர்கள், இல்லை மாற்றுக்கிறதே இல்லை. இவர்கள்லாம் வந்தவர்கள், ஆமா வந்தவர்கள் தான். இந்தியாங்கிற ஒரு அரசியலமைப்பு சட்டம் வருவது உடனே இவங்களெல்லாம் வெளியே, இந்தியாங்கிற அரசியல், இந்தியாங்கிற நாடு அப்ப கிடையாது. அப்ப அது வெறும் நிலம், அங்க நிறைய நாடுகள் இருந்தது. அப்ப அவர்கள் படையெடுத்து வந்தார்கள். இது வரலாற்று ரீதியா நாம் பார்க்கிறோம். அப்ப இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்றது ஒன்று உருவாகின பின்னாடி அவர்கள் இந்தியர்கள் தான், அவர்களை உள்ளடக்கி தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகுது. இப்ப அவர்களையும் உள்ளடக்கி தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இது வந்து வரலாற்று ரீதியாக அவர்கள் வந்தவர்கள் என்றாலும் சட்ட ரீதியாக இந்திய சட்டம்னு வரும்போது இந்த வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து இந்தியர்களே, அதில் எந்த வித மாற்று கருத்தும் நமக்கு கிடையாது. அவர்கள் இந்தியர்கள். ஒரு வேறொரு மதத்தை பின்பற்றக்கூடிய இந்தியனுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கிறதோ அதே உரிமை இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய இந்தியர்களுக்கும் உண்டு. அதில் நமக்கு எல்லளவு மாற்று கருத்து இல்லை.
அப்ப இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் 6ஆம் நூற்றாண்டிலேயே இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், வரல, இருக்கிறார்கள். எப்படி இருக்கிறார்கள், எப்படி உருவாகுகிறார்கள்ங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கே 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டு காலகட்டத்திலாம் இங்க அதாவது பிராமண ஆதிக்கம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக துளிர்விட ஆரம்பிக்குது. இந்த பிராமண சித்தாந்தம் என்பது ஆரம்பிக்கிறது. அது பக்தி மார்க்கம் என்று சொல்லலாம். பக்தி மார்க்கம் அப்படிங்கிற ஒரு மார்க்கம் என்பது இங்க உருவாக தொடங்குகிறது. இந்த காலகட்டத்தில் சமண பௌத்த தமிழர்களுக்கெல்லாம் பெரிய நெருக்கடி ஏற்படுகிறது. இந்த சமண மதம், தமிழர்களுடைய ஆதி மதங்களை பின்பற்றிய தமிழர்களுக்கெல்லாம் நெருக்கடிகள் ஏற்படுகிறது. இந்த நெருக்கடி காலகட்டத்தில் ஒரு புதிய மதமாக இஸ்லாம் மதம் உருவாகிறது. எங்க உருவாகுது? அரபு நாட்டில் உருவாகுது. சம்பந்தமே இல்லை, தமிழ்நாட்டுக்கும் அரபு நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் அரபு நாட்டில் இஸ்லாம் என்ற ஒரு மதம் உருவாகிறது. ஆனா அதே காலகட்டம், அரபு நாட்டில் இஸ்லாம் உருவாகக்கூடிய அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலும் இஸ்லாமியர்கள் உருவாகுகிறார்கள். எப்படி சாத்தியம்? ஏன் சாத்தியம்னா, தமிழ்நாடும் அரபு நாடும் அந்த காலகட்டத்தில் மிக நெருங்கிய வணிக தொடர்பால் இருந்தது. ஒரு வணிக தொடர்பு என்பது மிக நெருக்கமாக இருந்தது. அங்க இருக்கக்கூடிய அரேபியர்கள் இங்க வராங்க, இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் அங்க போறாங்க. அப்படி போகும்போது அங்க போன தமிழர்கள் அந்த புதிய மதத்தை பார்க்கிறார்கள். என்னப்பா இது, அந்த மத கோட்பாடுகளை இங்க கொண்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அங்கிருந்து வரக்கூடிய அரேபியர்களும் அந்த மத கோட்பாடுகளை இங்கே பேச ஆரம்பிக்கிறார்கள். அப்படி பேச ஆரம்பித்து இஸ்லாம் என்பது நபிகள் உயிரோடு அங்கிருந்த காலகட்டத்திலேயே தமிழகத்திலும் கேரளத்திலும், இன்னைக்கு கேரளா, அது அன்னைக்கு தமிழகம் தான், கேரளத்திலும் வந்துருச்சு. நீங்க சொல்றதுக்கு என்ன சாட்சி? நிறைய சாட்சிகள் இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு. தமிழ்நாட்டில் கேரளா இருக்கக்கூடிய சேரமான் பள்ளி. இந்த சேரமான் பள்ளி ஒரு சேர மன்னன் இஸ்லாத்தை தழுவுகிறான், அவனால் கட்டப்படுகிற ஒரு பள்ளிவாசல். உலகத்திலேயே மிக பழமையான பள்ளிவாசல்கள் பட்டியலில் சேரமான் பள்ளி வருகிறது. உலகத்திலேயே மிக பழமையான பள்ளிவாசல்களில் சேரமான் பள்ளி வருகிறது. நீங்க உங்களுக்கு தேவைன்னா தேடி பார்த்துக்கோங்க. வேர்ல்டு ஓல்டஸ்ட் மாஸ்க் அப்படின்னு சொல்லி தேடினீங்கன்னா பட்டியல்கள் வரும். அந்த பட்டியலில் சேரமான் பள்ளியும் அடக்கம். 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதே போல கீழக்கரையில் இருக்கக்கூடிய நமது பெரிய பள்ளி, ராமநாதபுர பெரிய பள்ளி, பெரிய பள்ளிவாசல், அதுவும் மிக பழமையான, அதுவும் நபிகள் இருந்த காலகட்டத்திலேயே கட்டப்பட்ட பள்ளிவாசல். இதெல்லாம் எப்ப அவர் அங்க இருக்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே இங்கே இஸ்லாம் என்ற ஒரு மதம் வர தொடங்கிவிட்டது. அதை பின்பற்றி கன்வெர்ட் ஆக தமிழர்கள் கன்வெர்ட் ஆகிறாங்க. பக்தி மார்க்கத்தை விரும்பாத தமிழர்கள் இஸ்லாத்துக்கு ஒரு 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 குறிப்பிட்ட பிரிவினர் தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். அதனால தான் இன்றளவும் இந்தியாவிலேயே பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை நீங்க இங்க தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் பார்க்கலாம். அந்த மாநில மொழி பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் கேரளாவில் மலையாளத்தை பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் இருப்பார்கள், தாய்மொழியாக கொண்ட மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்கள் இருப்பார்கள். தமிழகத்தில் தமிழை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்கள் இருப்பார்கள். இது இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திற்கும் பொருந்தாது. ஏன்னா மிச்ச எல்லா மாநிலத்திலும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய தாய்மொழி என்பது உருதாகத்தான் இருக்கும். ஆனால் தமிழகத்திலும் மட்டும்தான், தமிழகத்திலும் உருதை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்தவங்க, தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வந்தவர்கள். ஆனா கன்வெர்டட் பாப்புலேஷன் அவர்கள் தான் இஸ்லாமிய தமிழர்கள். அந்த இஸ்லாமிய தமிழர்களை எப்படி நீங்க அடையாளம் காண்பீங்க அப்படின்னா, அதற்கும் குடி அடையாளங்கள் உண்டு. ஏன்னா இவங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டாங்க. பல ஆண்டு வருவதற்கு முன்பு, அதாவது 7ஆம் நூற்றாண்டிலே இந்த சமூகம் உருவாகி விட்டது. தமிழர்கள் மதம் மாறிக்கொண்டார்கள். அப்ப அந்த குடி அடையாளங்கள் அவர்களுக்கும் இருக்கிறது. எப்படி அடையாளம் காண முடியுமா? அவர்கள ராவுத்தர். இந்த ராவுத்தருங்கிறவங்க வேற யாரும் கிடையாது. அந்த காலகட்டத்தில் அரபு நாடுகளுக்கு சென்று குதிரையெல்லாம் இந்தியாவில் கிடையாதுங்க. குதிரை என்பது இயற்கையாக இந்தியாவில் இல்லாத ஒரு உயிரினம். அப்ப அந்த குதிரையெல்லாம் அரபு நாடுகள்ல இருக்கு. அப்ப அந்த அரபு நாடுகள்ல இருந்து குதிரைகளை கொண்டு வந்து அந்த குதிரைகளை பராமரித்து அந்த குதிரைகளை இனப்பெருக்கம் செய்து அந்த குதிரைகளை அரசர்களுக்கும் மன்னர்களுக்கும் வியாபாரம் செய்து வணிகர்களுக்கு வியாபாரம் செய்த ஒரு சமூகம் தான் ராவுத்தர் சமூகம். அவர்கள் குதிரைகளை பேணி காக்கக்கூடியவர்கள், குதிரை வளர்ப்பில் ஈடுபட்டவர்கள், குதிரையை வந்து பிரீட் பண்ணக்கூடியவர்கள். குதிரையை பற்றி அவர்களுக்கு எல்லாம் தெரியும், குதிரையேற்றத்தை பத்தி. இந்த ராவுத்தர்கள் பல தமிழ் மன்னர்களுடைய படை வீரர்களாகவும் இருக்காங்க. ஏன் அப்படி இருக்காங்க? எவனுக்கு ஒருத்தனுக்கு குதிரையை நல்லா பராமரிக்க தெரியுமோ அவனுக்கு தானே குதிரை ஏறி சண்டை போடவும் தெரியும். அதனால இந்த ராவுத்தர்கள் பல தமிழ் மன்னர்களுடைய படைப்பிரிவுகளில் குதிரை படை வீரர்களாக செயலாற்றி இருக்கிறார்கள். ராவுத்தர் படை என்று படைகள் இருந்திருக்கிறது, ராவுத்தர்களுடைய சேனை இருந்திருக்கிறது தமிழ்நாட்டில். காரணம் என்ன? இவர்கள் போர் வீரர்களாகவும் இருந்தார்கள், குதிரை வணிகத்தில் ஈடுபட்டார்கள், குதிரை பராமரிப்பாளர்களாகவும் இருந்தார்கள். ஸோ குதிரையோட ஐக்கியமான ஒரு தமிழ் சமூகம், தமிழர்கள் இவர்கள், ராவுத்தர்கள். அடுத்து மரக்காயர்கள். இவர்களும் இஸ்லாமியர்கள் தான். தமிழ் சமூகம், தமிழர்கள், தமிழ் குடி. மரக்காயர்கள் என்பவர்கள் மரக்கலன்களை, கப்பல்களை கட்டக்கூடிய தொழில்நுட்பத்தை கற்றறிந்த இஸ்லாமியர்கள், மரக்காயர் சமூகம். இவர்கள் மீனவர்களாகவும் இருக்கிறார்கள். ஏன்னா கப்பல் கட்டுறவனுக்கு தான் மீன் பிடிக்கவும் தெரியும். கப்பல் கட்டி இவர்கள் வணிகர்களாகவும் இருந்தார்கள். கடல் கடந்து சென்று வணிகம் செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். வணிகமும் இவர்கள் பிரதான தொழில். கப்பல் செய்வது இவர்களுடைய முக்கிய தொழில். அதனாலதான் மரக்காயர். மரக்கலன்களை உற்பத்தி செய்து அதை வணிகம் செய்தார்கள். கப்பலை விற்பாங்க. கப்பலில் எடுத்துக்கொண்டு அந்த கப்பலை பயன்படுத்தி வணிகமும் செய்தார்கள். அந்த கப்பலில் போகும்போது மீனும் பிடிச்சாங்க. ஸோ இவர்கள் மீனவர்களாகவும் இருக்கிறார்கள், வணிகர்களாகவும் இருக்கிறார்கள், மரக்கலன்களை தயாரிக்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். ஸோ இவர்கள் மரக்காயர்கள் இன்றளவும் இருக்கிறார்கள். ஸோ இவர்களும் தமிழ் குடியை சார்ந்த தமிழர்கள். கீழக்கரை இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வணிகர்களாக இருக்கக்கூடியவர்கள்.
இந்த கீழக்கரை இஸ்லாமியர்கள் அரபு நாடுகள் வரைக்கும் சென்று வணிகம் செய்த தமிழ் சமூகம். தாய்மொழி இவர்களுக்கு தமிழ் தான். வீட்டுக்குள்ள தமிழ் தான் பேசுவாங்க. மரக்காயரும் தமிழ் தான் பேசுவாங்க, ராவுத்தரும் தமிழ் தான் பேசுவார்கள். இவர்களுக்கு தமிழை தவிர்த்து வேறு மொழி தெரியாது. இன்னைக்கு அரபு தெரியும் அப்படின்னா அரபு வந்து அவர்கள் எதனால் கற்றுக்கொள்கிறார்கள்? அந்த இதை ஓதுவதற்காக அரபு கொஞ்சம் பேர் கத்துக்கிறாங்க. ஏன்னா அரபு ஸ்கூல் அது இதுன்னு சொல்லி. இன்னைக்கு தமிழர்கள்ட்ட வந்து சமஸ்கிருத ஸ்லோகங்கள் மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அந்த மாதிரி இவர்களிடமும் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது மத அடிப்படையிற்காக. அந்த மத அடிப்படைக்காக அவர்கள் அரபு மொழி கற்றுக்கொண்டிருக்காத உருது மொழி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அதுல பேசுறதுக்காக, அவ்வளவுதான். மற்றபடி அவர்களுக்கு தெரிந்த ஒரே மொழி தாய்மொழி தமிழ் தான். அப்ப மரக்காயர், ராவுத்தர், அடுத்து லெப்பை. இந்த கீழக்கரை முஸ்லீம் வந்து வியாபாரம் செய்தவர்கள், இவர்களும் தமிழர்கள். அடுத்து லெப்பை என்ற தமிழ் சமூகம் இருக்கிறது. இவர்கள் நெசவு வேலை செய்தவர்கள், நெசவு தொழில் செய்தவர்கள், ஆடை தொழில் செய்தவர்கள், தச்சு தொழில் செய்தவர்கள், ஆடை இந்த வேலைகள் எல்லாம் செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாம் லெப்பை என்ற சமூகமாக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இவர்களும் தமிழ் இஸ்லாமியர்கள். இவ்வளவுதான் விஷயம். இவர்களெல்லாம் இஸ்லாமிய தமிழர்கள். இதுல எனக்கு எந்த அளவும் எல்லளவும் ஐயப்பாடு இல்லை. இவர்களெல்லாம் தூய தமிழர்கள். இவர்களுடைய மதம் இஸ்லாமியமாக இருக்கலாம், அது அரபு நாட்டில் உருவானதாக இருக்கலாம். ஆனால் இவர்கள் இனத்தால் 100% தமிழர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் நமக்கு கிடையாது. அதை தான் நம்ம இங்க பதிவு பண்றோம். அப்ப இந்த அடிப்படையில தான் தமிழ் சமூகங்களை வரையறுக்கிறோம். இங்க தமிழ்நாட்டில் உருதை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்களும் உண்டு. இந்தியா முழுக்க உருதை தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர்கள் உண்டு. அவர்கள் தமிழர்களா? கிடையாது. ஏன் கிடையாது? முதல்ல இன்னும் ஒரு கருத்து, நம்ம இஸ்லாமிய சமூகத்திற்குள் இவர்கள் பிளவை ஏற்படுத்துவதற்காக தமிழ் இஸ்லாமியர்கள் உருது இஸ்லாமியர்கள் என்று பிரிக்கிறார்கள் என்று சில உருது இஸ்லாமியர்கள் உங்களிடம் சொல்ல தோணும். தயவு செஞ்சு புரிந்து கொள்ளுங்கள், உருது இஸ்லாமியர்களுக்கு நம்ம எதிரானவர்களா கிடையாது. ஏன் அப்படின்னா அவர்கள் இன்னைக்கு ஒரு வணிக அடிப்படையில் அவர் கொஞ்சம் ஆதிக்கம் பெற்று இருந்தாலும் அரசியல் ரீதியாக அவர்கள் ஆதிக்கம் பெற்றவர்கள் அல்ல. இந்தியாவிலையும் அவர்கள் கிடையாது, தமிழ்நாட்டிலையும் ஒன்று உருது இஸ்லாமியர்கள்லாம் ஒன்றும் பெரிய எம்பியாவும் எம்எல்ஏக்கெல்லாம் ஆயிட்டலாம் இல்லை இங்கே. ஸோ அவர்களும் நமக்கு அவர்கள் வாழ்கிறார்கள், அவ்வளவுதான். ஸோ அப்போ அவர்களையும் நம்ம ஒன்றும் பெருசாக எதிர்க்கல. காரணம் என்ன? அப்புறம் பிறமொழியாளர்கள். ஆனா அவர்கள் ஆதிக்க சமூகமாக இங்கு இல்லை. ஆனால் வியாபார சமூகமாக அதில் கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த தமிழ் இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, அவர்கள் உருது இஸ்லாமியர்களாகத்தான் இருக்கிறார்கள், நீங்கள் இஸ்லாமிய தமிழர்களாகத்தான் இருக்கிறீர்கள். நீங்க எங்க கூட தான் ஒட்ட முடியும், எங்க கூட தான் உறவாட முடியும். நீங்க அவர்களோட ஒருபொழுதும் ஒட்ட முடியாது. ஏன் ஒட்ட முடியாதுன்னா, உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருந்தால் நீங்களே தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். எத்தனை உருது இஸ்லாமியர் தமிழ் இஸ்லாமியர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு ஒரு கணக்கு போட்டு பாருங்க. அவர்கள் அவர்கள் சமூகத்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறார்கள், அவர்கள் அவர்கள் சமூகத்தவர்களை கூட வைத்துக் கொள்கிறார்கள். தமிழ் இஸ்லாமியர்கள்னா உங்களை ஒரு வேற மாதிரி தானே அவங்க பாக்குறாங்க. ஏன் பாக்குறாங்க? ஏன் உங்களை ஒதுக்குறாங்க? இன்னைக்கு ஒதுக்குறாங்களா இல்லையா? ஆமா ஒதுக்குறாங்க.
ஆர்குமெண்ட் சேக்குக்கு என்கிட்ட பேசாதீங்க. மனசாட்சி தொட்டு நீங்களே ஆய்வு செய்து பாருங்கள். ஒரு ரெண்டு பேர் பிரிஞ்சுதான் இருக்கீங்க, அதை புரிந்து கொள்ளுங்கள். வேணா மதம் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்க ஒன்றாகலாம், ஆனால் மொழியில் அடிப்படையில் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிந்துதான் கிடக்கிறீர்கள். அதில் மாற்றுக்கிறது எனக்கும் இல்லை. ஆனால் நீங்கள் தமிழர்கள் என்றதை முழுமையாக நாங்கள் ஏற்கிறோம். எங்களோடு சேர்ந்துதான் நீங்கள் உங்களுடைய அரசியலை முன்னெடுக்க வேண்டும். நீங்கள் தனித்து நின்று நாமெல்லாம் இஸ்லாமியர்கள் என்ற சிந்தனையில் நின்றீர்கள் என்றால் உங்களுடைய ஒட்டுமொத்த அடையாளமும் இங்கே அழிந்துவிடும். உங்களையே வந்தவன்றுவாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. ஏன்னா அதை தான் இங்கே கிளப்பி விடுறாங்க. நீங்க இங்க மாறியவர்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், நீங்க வந்தவர்கள் கிடையாது, நீங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். அதை நாங்க சொல்றோம். இத்தனை ஆண்டு காலம் திராவிடத்தை நீங்கள் நம்பினீர்கள். இதை பேசுகிறார்களா திராவிடம்? என்னைக்காவது திராவிடத்தை நீங்க பேசி கேட்டிருக்கீங்களா? உங்களை மைனாரிட்டிம்பா, சிறுபான்மையினரும்பா, சிறுபான்மை மதத்தினரும்பா. ஆனா ஒருபோதும் இந்த மண்ணின் மைந்தர்னு சொன்னாங்களா? அதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்களை வைத்து அரசியல் செய்வார்கள். நீங்கள் இல்லாமல் எங்களால் அரசியல் செய்ய முடியாது. ஏனால் நீங்களும் ஒரு தமிழ் குடி. தமிழ் குடிகள் இல்லாமல் தமிழ் குடிகளுடைய அரசியல் எடுபடாது. நீங்களும் தமிழ் குடியாக இணைய வேண்டும். ஒரு காலத்தில் எப்படி ராமநாதபுர சமஸ்தானத்தில் நீங்கள் எல்லாம் குதிரை வீரர்களாக, போர் வீரர்களாக தமிழர்களோடு நின்று களம் கண்டீர்களோ, வேலுநாச்சியாரோடு இஸ்லாமியர்கள் நின்றார்கள், ஒன்றாக நின்றார்கள், களம் கண்டார்கள். அதுபோல தமிழ் சமூகத்திற்காக, தமிழ் தேசியத்திற்காகவும் நீங்கள் நிற்க வேண்டும். ஆனால் நீங்க இன்னைக்கு பெரும்பான்மையானவர்கள் திராவிட மாயைக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. தமிழ் தேசியத்திற்குள்ள நீங்க வராம இருக்கீங்க. திராவிட மாயை என்பது உங்களையும் அழித்துவிடும்.